ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சா, சரி இன்னைக்கு கொஞ்சம் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன். பொருளெல்லாம் பார்க்கலாம் என்னென்ன வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு நான் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த காய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இந்த கடாரங்கான்னு சொல்லிட்டு, இது வந்து ஊறுகாய் போட நல்லா இருக்கும். இது வந்து இந்த பித்தத்துக்கெலாம் நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த ஊறுகாய் வந்து போட்டு சாப்பிட்லாம். அதனால நான் இது வாங்கிட்டு வந்தேன். இது இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் தான் இந்த காய் கிடைக்கும். இது மார்க்கெட்டில் கிடச்சிது. இங்கே பாருங்க, இதெல்லாம் 50 ரூபா. இந்த 5 காய் வந்து 50 ரூபா சொன்னாங்க. அப்புறமா வந்து எக்ஸ்ட்ரா 2 காய் போட்டு கொடுத்தாங்க. இந்த காய் வந்து ரொம்ப நல்லது. இது ஊறுகாய் போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஊறுகாய். அப்புறம் நான் வந்து காலையில் சாப்பிட்லையா, மார்க்கெட்டுக்கு போனேன்னா அங்கே எறா பிரியாணி விற்றுச்சு. சரி பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு போனோடனே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பிரியாணினாவே பிடிக்கும். இங்கே பாருங்கள், எறா பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். இதை அப்புறமா சாப்பிட்லாம். வேறு எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இது வந்து லகான் கோழி சிக்கனு, நாட்டுக்கோழி இருக்குல்ல அந்த மாதிரி இது வந்து லகான் கோழி. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நாட்டுக்கோழி போலே தான் இருக்கும். இந்த பாருங்க, இது வந்து 1 கிலோ வந்து 230 ரூபா. இது 1.5 கிலோ இருந்துச்சு. இது வந்து 330 ரூபா. இந்த இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறிலாம் நல்லாயிருக்கும், நாட்டுக்கோழி போலே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கொழுப்போடு இருக்குது, குழம்பு வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோழியில் வந்து இங்கே பாருங்கள், இது இருக்கும். இதோ இந்த முட்டை பை, அப்புறம் இந்த முட்டை இருக்கும், இந்த முட்டை இருக்கும். இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி நான் மார்க்கெட்டுக்கு போனேன், இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். இது வாங்கிட்டு வந்தேன்னா தக்காளி வாங்கிட்டு வந்தேன். தக்காளி வீட்டில் இல்லை, சரின்னு சொல்லிட்டு தக்காளி விலை ஏறி போச்சுல. இது 1 கிலோ வந்து 30 ரூபா. பரவாயில்ல, 50 ரூபாய்க்கே இருந்துச்சு, இப்போ 30 ரூபாயாயிருச்சு. இது வந்து நாட்டு சர்க்கரை வாங்கினேன். நாட்டு சர்க்கரை காலி ஆயிடுச்சு. 1 கிலோ வாங்கியிருக்கலான்னு தான் போனேன். வெயிட்டு தூக்கிட்டு வர முடியல, அதனால சொல்லிட்டு 1/2 கிலோ வாங்கினேன் நாட்டு சர்க்கரை.
அப்புறம் இந்த வாழைக்காய் வந்து 3 வாழைக்காய் 20 ரூபா தான். நல்லா முத்தி போன வாழைக்காய், பெரிய வாழைக்காய். இந்த மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும் பொருள். நாங்கள் மார்க்கெட்டோட கொஞ்சம் தூரமாக இருக்கிறோமா, அங்கே போனால் வந்து நல்லா சீப்பாக வாங்கிட்டு வரலாம். இது வாங்கினேன். அப்புறம் பசங்களுக்கு பிடிச்ச போல் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கினேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்து அப்படி தான் பசங்களுக்கு பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்கறது. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், குட்டி கேக்கு. இந்த ஓட்டை வடை இருக்குல்ல, இந்த ஓட்டை வடை வந்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வெட்டிட்டு இந்த ஓட்டை வடையை நல்லா உடச்சி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு சாதத்திலே வச்சு சாப்பிட்லாம். சாம்பார், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் இது வச்சு சாப்பிட்லாம். இது பிசைஞ்சு சாப்பிட்லாம் வெங்காயத்தோட. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது ஓட்டை வடை, இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அச்சு முறுக்கு வாங்கிட்டு வந்தேன். அச்சு முறுக்கு. அப்புறம் இந்த முறுக்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த முறுக்கு வந்து எனக்கு டெய்லி பிளாக் காஃபியோட சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு பழக்கமாகி போச்சா. காலையில் எழுந்திரிச்சோடனே பிளாக் காஃபி கூட இந்த மாதிரி முறுக்கு சாப்பிட்ற பழக்கமாகி போச்சு. அதனால தான் இந்த முறுக்கே வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த சிகப்பு அவல், சரி அவல் உருண்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிகப்பு அவல் வாங்கினேன். அப்புறம் வந்து அந்த மார்க்கெட்டில் ஒரு இடத்துல வந்து இங்கே பாருங்கள், போண்டா, மெதுவடை, இது வந்து கார போண்டா, இது வந்து மசால் வடை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசால் வடை ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும் அந்த இடத்துல. அதே போல் கார போண்டாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை வாங்கினேன்.
இவ்வளோ தான் வாங்க.
அதனால் இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதான் இன்றைக்கி நான் மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வந்த பொருள். போக முடியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.